Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான லஞ்ச் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக குயிக்காக செய்யக்கூடியதுங்க. உங்களுக்கு லெமன் சாதம் சாப்பிடணும் போல் இருக்கா? உங்கள் வீட்டில் லெமன் இல்லையா? மாங்காய் இருந்தால் போதுங்க. நம்ம லெமன் சாதம் டேஸ்ட்டுக்கு மாங்காய் சாதம் செஞ்சு அசத்தலாங்க. வெரைட்டி ரைஸ் ரொம்ப ஈஸியாங்க செய்யலாம். மாங்காய் சாதம் வாங்க. மாங்காய் சாதம் செய்ய முதல்ல ஒரு மாங்காய் எடுத்து அதை வாஷ் பண்ணிக்கிங்க. வாஷ் பண்ண பிறகு அது மேலே இருக்கிற தோலை வந்து சீவிக்கலாம். தோலை சீவிட்டு தாங்க யூஸ் பண்ணணும். இந்த மாங்காய் கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்கும். அதனால் இதோட ஒரு பகுதியை மட்டும் நான் இன்றைக்கி வந்து கட் பண்ணி எடுத்து மாங்காய் சாதத்துக்கு யூஸ் பண்ண போகிறேன். ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்யணும். இதோட ஒரு பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பழமாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கா கா காயின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பதத்தில் இருக்கணும். இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம கேரட் துருவுறதுல இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து அந்த பெருசாக துருவோம் பார்த்தீங்களா, அதில் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க மாங்காவை. அப்போ தான் நம்ம மாங்காய் சாதம் செய்கிறப்ப அந்த மாங்காய் வந்து நம்ம சாப்பிட்றப்ப நம்மளுக்கு பல்லுக்கு கிடைக்கும். இப்போ நான் ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு சேர்த்து நீங்கள் ரைஸ் வேக வைக்கிறப்ப கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து வேக வச்சிங்கன்னா ரொம்ப உதிரியாக பொல பொலப்பாக கிடைக்கும். அரை கப் மாங்காய் துருவியது, ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, கொத்தமல்லி கருவேப்பிலை சிறிதளவு, ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுந்து, ரெண்டு ஸ்பூன் கடலை வேர்க்கடலை, அஞ்சு காய்ந்த மிளகாய், அஞ்சு முந்திரி, அஞ்சு திராட்சை, மஞ்சள் தூள் சிறிதளவு, எண்ணெய் நாலு ஸ்பூனுங்க. வாங்க இப்போ அடுப்பு ஆன் பண்ணிப்போம். அடுப்பில் வாணல் வச்சுக்கிறேன். வாணலில் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு கடுகு ஆட் பண்ணுங்கள். கடுகு ஆட் பண்ணி கடுகு நல்லா பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுந்து ஆட் பண்ணுங்கள். அடுப்பை வந்து மிதமான தீயில் வச்சுக்கிங்க. ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிங்க. அது லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் நல்லா வறுத்துக்குங்க. இப்போ நல்லா வறுப்பட்டுருக்கு பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வறுப்பட்டால் ஓகேயாக இருக்கும். அது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ண பிறகு காய்ந்த மிளகாய் அஞ்சு மிளகாய் வந்து நான் கிள்ளி வச்சுருக்கேங்க. அதில் இருக்கிற உள்ள விதைகளை கூட நீக்கிடுங்க, ரொம்ப காரமாக இருந்தால். இல்லைனா நீங்கள் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். அஞ்சு முந்திரி அஞ்சு திராட்சை ஆட் பண்ணிக்கிங்க.
மஞ்சள் தூள் சிறிதளவு ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து மிதமான தீயில் வச்சுக்கிங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வரணும் வேர்க்கடலை. அதன் பிறகு நம்ம அரை கப் மாங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுருக்குறோம். அந்த மாங்காயை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாங்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் சாதத்திலே உப்பு சேர்த்து வடித்து வச்சுருக்கிறேன். அதனால் இந்த மாங்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அடுப்பை வந்து மிதமான தீயில் வச்சு ரெண்டு நிமிஷம் நல்லா மாங்காவை வதக்கிக்கிறேன். இது நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள் மாங்காய். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வடித்து வச்சுருக்கிற சாதத்தை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி கரண்டி வச்சு நல்லா உடையாமல் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் ஆகி வருது. நமக்கு சூப்பரான மாங்காய் சாதம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் எம்மியாகவும் ரெடி ஆகுதுங்க. ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போது நமக்கு மாங்காய் சாதம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை ஆட் பண்ணுங்கள். சுட சுட சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க.
நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.